ஓம் சாய்ராம் சாய்ராம். இந்த வாரம் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் நாம் என்ன சாப்பாடு போட்டோன்னா, வெஜிடபிள் பிரிஞ்சி, அது தொட்டுக்கிறதுக்கு வெங்காய பச்சடி, பால் பாயாசம், அதுக்கப்புறமா லெமன் ரைஸ், இது எல்லாத்தையும் நம்ம போட்டோம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக டேஸ்ட்டாக இருந்ததுன்னு எல்லா குழந்தைங்களும் சொன்னாங்க. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம துவாரகமாய் ஆலயத்தின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம். இந்த வெஜிடபிள்பிரியானி எப்படி செய்கிறேன்னு பாருங்கள் சாய்ராம். முதல்ல பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு நம்மளுடைய பெரிய அடுப்பில். அதுக்கப்புறம் தேவையான அளவு நெய், கொஞ்சம் நெய் நிறையாவே சேர்க்கலாம் சாய்ராம். நம்ம இருபத்தஞ்சி கிலோ அரிசி போடுறதுனா இருபத்தாறு கிலோ அரிசி போடுறதுனால ஆறு கிலோ எண்ணெய் ஊற்றலாம். நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருக்கணும், அதனால் ஆறு கிலோ எண்ணெய் ஊற்றியாச்சு. தேவையான மசாலா, பிரிஞ்சி மசாலா, லவங்கம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே போடலாம். இதில் கடல் பாசி எல்லாத்தையும் போடலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு எண்ணெயில் வதக்கணும். வதங்கின உடனே வெங்காயம் வெங்காயம் இதில் நிறையா போடலாம் சாய்ராம். கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ வெங்காயம் நம்ம போட்டுருக்குறோம். ஏன்னா வெங்காயம் போடணும், வெஜிடபிள் பிரிஞ்சிக்கு வெங்காயம் நிறையா இருக்கணும். தக்காளி கொஞ்சம் கம்மியாக போடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போயே கொஞ்சம் உப்பு போடலாம், சீக்கிரமாக வதங்கிடும். அதனால தான் கொஞ்சம் பச்சை மிளகா பச்சை மிளகா அதுக்கப்புறமா கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, இது மூணுமே இப்போயே அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிட்டால் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. புதினாவும் கொத்தமல்லி கொஞ்சம் நிறையா போடணும். கொஞ்சம் கடைசியிலையும் போடுறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. இதெல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கணும். எண்ணெயில் நல்லா வதங்கினா நல்லா வாசனையாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா வதக்கணும். இது எண்ணெயில் வதங்க வதங்க தான் இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ நல்லா வதக்கிட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். தக்காளி நாம் அஞ்சு கிலோ தக்காளி போடலாம். பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ தக்காளி அது போட்டாச்சு. தக்காளி நிறையா போடாதீங்க எப்பயுமே. தக்காளி போட்டிங்கன்னா அது புளிப்பு ஆகிடும். அதனால தான் தக்காளி கொஞ்சம் கம்மி பண்ணிடணும். பிரிஞ்சி சாதம் இல்லாமல் வேறு மாதிரி ஆகிடுங்க, புளிப்பு சுவையை கொடுத்துரும். அதே நல்லா தண்ணி நம்ம எண்ணெயில் வதங்கணும். இஞ்சி பூ பூண்டு பேஸ்ட்டு நாம் இது ரெண்டு கிலோ, அது ரெண்டு கிலோ, பூண்டு ரெண்டு கிலோ, இஞ்சி ரெண்டு கிலோ, அதை நல்லா தனியாக அரைச்சிட்டு அதை நீங்கள் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். இதை நீங்கள் வதக்கினே இருக்கணும், இல்லைன்னா அடியில் தீஞ்சிரும் செய்யலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. மில் மேக்கர் குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்றதுனால கொஞ்சமாக மில் மேக்கர், அதேமாரி கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு காய்கறியை கட் பண்ணி வச்சுருக்கிறோம். நாம் அதையும் அதை போட்டுடலாம். வெஜிடபிள் பிரிஞ்சுன்றதுனால அதை போட்டுட்டு நல்லா வதக்கணும். நல்லா கலரி விட்டு இப்போ நம்ம கொஞ்சம் பிரியாணி மசாலா, அதான் பிரிஞ்சி மசாலா இருக்குது பாருங்கள், அதை வாங்கி போட்டுட்டு அது கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள், இது எல்லாமே அந்த மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலை நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு தண்ணி, இதில் தண்ணி தான் சார் ரொம்ப முக்கியமாக வைக்கணும். தண்ணி அளவுக்கு அதிகமாக வைக்கக்கூடாது, அளவுக்கு கம்மியாக வச்சிடக்கூடாது. ஒன்றுக்கு ஒன்றரை, அதாவது ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிலோ தண்ணி ஊற்றணும். தண்ணி கரெக்டாக வைக்கணும், அப்போ தான் அது நல்லா வரும். தண்ணி அதிகமாக வச்சிடக்கூடாது, கம்மியாக வச்சிடக்கூடாது. ஒரு கிலோ அரிசினா ஒன்றரை கிலோ தண்ணி நம்ம எனவே அளந்து தான் நீங்கள் ஊற்றணும். அதை இதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி அதிகமாக வச்சிடக்கூடாது, கம்மியாக வச்சாலும் பெரிய சிக்கலாகிடும். நம்ம கரெக்டாக ஒன்று ஒன்றுக்கு ஒன்றரைன்ற தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றி மூடி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கொதிக்க ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே நம்ம அரிசியை எடுத்து நல்லா கழுவி நம்ம ரெடி பண்ணணும். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சிங்களா. இப்போ நாம் அரிசியை ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது, நல்லா அலசி எடுத்துகிட்டு அப்படியே எடுத்து போட வேண்டியது தான். அரிசி நல்லா கொதிக்குது. தண்ணி கொதிக்கும் போது தான் எடுத்து போடணும். அதேமாதிரி இந்த தண்ணியை வடிகட்டி தான் போடணும், உடனே போட்டுறக்கூடாது. நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம அதில் போட ஆரம்பிச்சிட்டோம். போடும் போதே நல்லா கிளறி விட்டுக்கினே இருக்கணும், ஏன்னா அடியில் போய் தங்கிடும் அரிசி. பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ரெண்டு மூணு வாட்டி கலரணும், ரொம்பவும் கலரக்கூடாது. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அடியிலேருந்து கொஞ்சம் கிளறி விடணும். அதுக்கப்புறமா நாம் என்ன பண்ணணும்னா மேலே கொஞ்சம் புதினாவை போடணும். புதினா போட்டுட்டிங்கன்னா சுவையான வெஜிடபிள் பிரிஞ்சி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அது ரெண்டு நிமிஷம் வே மூடி வச்சிங்கன்னா அப்புறம் போடும்போது நல்லா கிளறி விடணும். அவ்வளோ அழகாக வெஜிடபிள் பிரிஞ்சி நமக்கு கிடச்சிரும் சாய்ராம். உண்மையிலே இது பாபா தான் இந்த அன்னதானத்தை போட வச்சிருக்கிறாரு. அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள்.